Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேன்ப்பா. அதனால Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கோ. மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போடுங்கோ. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மகாபெரிவாளை பற்றி நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன் நான். மகாபெரிவா ஒரு வாட்டி காஞ்சிபுரத்தில் இருந்த சமயத்தில் அது வழக்கமாக அவளை தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் நிறைஞ்சு வந்திருந்த நாள் அது. அப்போ வந்துட்டு அந்த கட்டத்தில் ஒரு இளம் தம்பதியர் ரெண்டு பேர் வந்துட்டு ஒரு குழந்தையோட வரா. அவ வந்துட்டு கணவர் க அந்த அவர் கையில் ஒரு குழந்தை, ஒரு ஆறு ஏழு மாதம் குழந்தைய அவர் கையில் வச்சுக்கிட்டு இருக்கார். ஒய்ஃபை வந்துட்டு அவர் அப்படியே தாங்கி தூக்கின்ற மாதிரி ரொம்ப அந்யோன்யமாக ரெண்டு பேரும் வர வந்துன்னு இருக்கா. அப்போ வந்துட்டு அங்கே இருக்கிறவாளே கொஞ்சம் என்ன இவ இப்படி ஒட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் வராளே அப்படிங்கிற மாதிரி அந்த கூட்டத்தில் ஒரு சில பேர்லாம் அப்படியே எண்ணிக்கின்னு இருக்கா. ஸோ அந்த மாதிரி வந்துன்னு இருக்கும் பொழுது அவ மகாபெரிவா கிட்ட கிட்ட ஒருத்தர் ஒருத்தரா நெருங்கி நெருங்கி வந்துன்னு இருக்கா. அப்படி வந்துன்னு இருக்கும் பொழுது பலரும் சூ அப்படின்னு உச்சு கொட்டின அந்த மாதிரி ஒரு ச இதில் வந்துட்டு இப்படி இருக்காளே, இப்படி போயின்னு இருக்காளே, இப்படி ஒட்டின்னு போறாளே அப்படிங்கிற மாதிரி அவளை வந்துட்டு மகாபெரிவாளை கிட்ட போன உடனே அவளை பார்த்த உடனேயே, என்ன மலையாள தேசத்துலேருந்து வரையடா, இந்த மடத்தோட ஆதிகுரு அவதார க்ஷேத்திரம் அது அப்படின்னு அப்படின்னு மகாபெரிவா சொல்றார். அப்போ வந்துட்டு ரெண்டு பேரும் ஆமாம் அங்கேருந்து தான் நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி தலையை முள்ள இப்படி அசைக்கிறார். என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறார் அவர். அப்போ வந்துட்டு இவோ என்னோட பாரியா இந்த குழந்தைக்கு கருவில் இருக்கும் பொழுதே அவள் ஒரு வாட்டி ம கீழே எதிர்பாராமல் விழுந்துவிட்டா. விழுந்த உடனே குழந்தைக்கு மண்டையில் இவளுக்கு தலையில் அடிபட்டுருத்து. பட் குழந்தைக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை நல்லபடியாக பிறந்துருத்து. ஆனால் அதுக்கப்புறமா இவளுக்கு வந்துட்டு இடையில ரெண்டு வாட்டி ஃபிட்ஸ் வர ஆரம்பிச்சுடுதான். அப்படி ஃபிட்ஸ் வர ஆரம்பித்து கொஞ்ச நாள் ஆக ஆக அவளுக்கு பார்வை இதையும் கொஞ்சம் குறைஞ்சு போயிடுத்து. பார்வை சரியாக சுத்தமாக காண முடியாமல் போயிடுத்து அவளுக்கு. அதனால நாங்கள் நிறைய செலவழித்து பார்க்காத வைத்தியம் இல்லை, போகாத கோவில் இல்லை, பட் எதுலையுமே எங்களுக்கு ஒரு நல்ல இது கிடைக்கல பெரியவா அப்படின்னு சொல்லி இவ ரொம்ப வருத்தப்படுறா. அப்போ சரி, அப்போ இங்கே எதுக்கு வந்தாய் அப்படின்னு கேட்குறார் பெரியவாவது. ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குறார் அந்த தெய்வம். அவளுக்கு வந்துட்டு இவள் பார்வை போனது வந்துட்டு ஏதாவது குத்தமாக இருக்குமோ அப்படிங்கிறதுனால அவளோட ஜோசியர்கிட்ட நம்பூதிரிகிட்ட கேட்டிருக்கார். அவளுக்கு தெரிஞ்சவாள்கிட்ட பிரசன்னம் வச்சு அவர் பார்த்துட்டு அவர் சொன்னாரா, நீங்கள் க்ஷேத்ராடம் போயிட்டு வாங்கோ, இது நிவர்த்தி ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அவர் சொன்னார். அதனால நாங்கள் க்ஷேத்ராடம் பண்ணிட்டு தீர்த்த ஸ்நானமெல்லாம் பண்ணிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரோம் அப்படின்னு அவர் சொன்னாராம். கோவிலுக்கு போறேல் சரி, இங்க எந்துக்கு வந்தேள் அப்படின்னு திரும்பியும் அழகாக சிரிச்ச முகத்தோட பெரியவா கேட்கிறார். அப்போ நீங்க கோவில் இல்லைன்னு சொல்றேன், ஆனா இதுதான் நடமாடும் தெய்வம் இருக்கிற கோவில் அப்படின்னு வைத்தீஸ்வரன் கோவில்ல ஒரு குருக்கள் எங்களுக்கு சொன்னார் அப்படின்னு சொல்றார். கலியுகத்துல வரக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் மருந்தால மகா பெரியவா காஞ்சிபுரத்துல இருக்கார். அவர் வந்துட்டு மருந்தால குணப்படுத்த முடியாததையும் உடனே அவருடைய பார்வையாலேயே குணப்படுத்திடுவார் அப்படின்னு சொல்லி அவர் தான் இங்கே போங்கோ, அவருடைய பார்வை உங்க மேலே படட்டும் அப்படின்னு சொல்லி எங்களை இங்கே அமிச்சார் அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாராம். அதனால தான் உங்களை தரிசனம் பண்ணிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பவ்யமாக அவர்கிட்ட அவருடைய ஆத்துக்காரியையும் அப்படியே ஆமாம் அப்படிங்கிற மாதிரி அவளும் தலையை அசைச்சு சொல்கிறா பாவம். அப்போ வந்துட்டு மௌனமாக இருந்த பெரியவா வந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே யோசிச்சு பார்த்துட்டு, முதல் முதல்ல உங்கள் பார்க்க வர்றதுல எந்த முதல் முதல்ல உங்களை பார்க்க வர்றதுனால உங்களுக்கு என்ன வாங்கின்னு வரணும்னு எங்களுக்கு தெரியலை. அதனால ஒரு அஞ்சாறு வாழைப்பழத்தை வாங்கி அவருக்கு முன்னாடி வச்சுட்டு குழந்தையும் அவர் பாதத்தில் போட்டுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு கண்ணு தெரியாத அவளோட பாரியாவையும் அவரை சொல்லி நமஸ்காரம் பண்ண சொல்லி சொல்லி அவளும் தட்டு தடுமாறி மகாபெரியவாளுக்கு அழகாக குடும்பத்தோட ஒன்றிச்சு தம்பதி சமயரை நமஸ்காரம் பண்ணினார். அப்போ வந்துட்டு குழந்தையும் அவர் பார்த்துட்டு சிரிச்சுக்கிண்டே இந்த அப்புறம் ஒரு ஆரஞ்சு பழத்தை பிரசாதமாக அவர் கையில் கொடுத்தாராம். அதுக்கப்புறம் கொடுத்துட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு அவருடைய இவரை கூப்பிட்டு டார்ச் லைட் இருக்கோ இங்கே அப்படின்னு கேட்டோன்னே அவர் அந்த மூங்கில் தட்டில் வந்து அங்கே இருக்கிறவ ஒரு டார்ச் லைட்டை நம்ம பெரியவாட்ட கொடுக்குறார். அதுக்கு ஒரு இந்த தட்டிலேருந்து அந்த அழகாக அந்த டார்ச் லைட்டை எடுத்துட்டு தன்னோட முகத்துக்கு நேராக அதை திருப்பி பெரியவா ஆன் பண்ணினார். டார்ச்சில் இருந்து அந்த வெளிச்சம் வந்தது பத்தியாளா, மகாபெரிவா முகத்தில் பட்டு அவருக்கு பின்னாடி இருக்கிற அப்படியே மகாபெரிவா முகத்தில் பட்டு அப்படியே பூரிச்சு பிரகாசித்தது அந்த வெளிச்சம். அது அவர் முகத்திலையும் பட்டு பின்னாடி அதை அப்படியே அவர் முகத்துக்கு பின்னாடி அப்படியே படர விட்டு அந்த செவத்துலையும் பட்டு அப்படி ஒரு ஒளி வட்டமாக ஜொலிச்சது பார்க்கறதுக்கு. அப்படியே அங்கே இருந்து எல்லோருக்கும் இந்த பரவசமான காட்சியை அத்தனை பேரும் பார்த்து அவ்வளோ சந்தோஷப்பட்டா. அப்போ வந்துட்டு அவர் உன்னோட பாரியாட்ட நான் தெரிகிறேனான்னு கேளு, எனக்கு அப்படியே சிலுத்து போகிறது இப்போ சொல்கிறதுக்கே அப்படின்னு வந்தவர் வந்துட்டு அவர் சொல்கிறதுக்கு அவர் முன்னாடியே அங்கே வந்துட்டு ஒரு தேஜஸ்யமான ஒரு சன்னியாசி ஒருத்தர் உக்காந்துட்டு இருக்கிறது நேக்கு நன்னா தெரியறது அப்படின்னு சொல்லி அவள் அழுதுகிண்டே அவள் குரல் எழுப்பி சொன்னது அவ்வளோ ரம்யமாக இருந்தது. அப்போ வந்துட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து அவ கா நமஸ்காரம் பண்ணி அழுதா. பெத்த குழந்தையோட முகத்தை பார்க்க முடியாமலே போயிடுமோன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் அப்படின்னு சொல்லி அவள் அப்படியே அழுது அவளை நன்னா வேண்டிக்கின்ற அப்படி கிளம்பினா ரெண்டு பேரும். அப்போ வந்துட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி மகாபெரிவா ரொம்ப அழகா அவர் எனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டு இருந்தார் அவர். அப்போ வந்துட்டு அவர், நீங்க இத்தனை நாளா பண்ணின தரிசனம் வந்தேலே அத்தனை கோவிலுக்கும் அந்த தெய்வத்தோட அனுகிரகம் தான் நான் நேத்திர தரிசனம் கிடைச்சிருக்கு பத்தியாளா, உங்களுக்கு க்ஷேமமா இருங்கோ, நன்னா இருப்பேன் நீங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அமிச்சாராம். ஒண்ணுமே தெரியாத மாதிரி அந்த பெரியவா சத்தம் இல்லாம அழகா உக்காந்துட்டு இருந்தார். ஸோ இந்த மாதிரி ஒரு தெய்வம் இருக்கிற நேரத்துல நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறதே உடம்பெல்லாம் சிலுக்கிறது, நினைச்சு பார்க்க முடியாத ஒரு சம்பவம். இந்த மாதிரி எத்தனையோ நல்ல சம்பவங்கள் நடந்திருக்கு. இதை எல்லாரும் பாருங்கோ, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கோ, எல்லாரும் நன்னா இருங்கோ. ஆயிரம் காலம் அரகர சங்கர ஜெய ஜெயசங்கர்.